ஹலோ குட் ஆஃப்டர்நூன் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா முக்கியமான ஒரு விஷயம் ஷோ வெரி ஷார்ட் லைவ் ஸோ நீங்கள் இதை டப்பன்னு பார்க்கலாம் வித்தின் டூ மினிட்ஸ் ஒன்று ஷோவிஷன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கான் இஸ் மை ஜூனியர் அண்ட் ஆஃப் ஆஃப்கோர்ஸ் யால் இந்து அண்ணின்ற ஒரு முக்கியமான முத்து என்னென்றால் அந்த பொது வேட்பாளர் சம்பந்தமான கதை நான் பொது வேட்பாளருக்கு ஏன் சப் சப்போர்ட் பண்ணுறேன் பண்ணி நான் இனியும் பண்ணுவேன் என்பதுக்குரிய காரணம் சஜித் சஜித் ராணில் ராணில் டீல் டீலனு காய்ச்சி கொண்டாங்களுக்கு இப்போ டைம் அப் டைம்ஸ் அப் ஸோ யூ ஷூ ஷட் அப் அண்ட் டேஷ் யூ ஒன் மைனஸ் பிஸ்னஸ் எனிவே நான் முக்கியமாக சொல்ல வரது என்னென்றால் கடைசி வரைக்கும் எனக்கும் தெரியும் சுமந்திரன் சாணக்கியனும் மேடம் அடிக்க எனக்கு தெரியும் இப்போ இப்படியோ ராணில்கிட்ட போமாண்ட்டு என் அணிலிட்ட போறதுக்கு எங்களுடைய அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா அவர்கள் விட மாட்டார் அது நூறு இதுதான் தெரியும் ஸோ அவைக்கு போறதுக்கு அம் இல்லை அனுரட்டை போவின வாண்டு பார்த்து நான் அனுரண்டாக்களோட கதை கேட்க அவன் சிரிச்சவங்க இவனா சோ அனுரட்டை போறதுக்கும் சான்ஸ் இல்லை என்றா அனுர வந்து ஊழல்வாதிகள் அவை வேலையால் எல்லாரையும் ஒண்டாடுக்க போறது இல்லை வாழ்க்கையில் ஸோ அனுராக் வந்து வித்தியாசமான ஒரு இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேரை தான் திருப்பி கொண்டிருவேன் என்று சொல்லி கொண்டிருக்கிற புதிய ஒரு ஜனாதிபதியாக வர வேண்டிய ஜனாதிபதியோராக தான் அனுர்குமாரன் சநாயகன் ஸோ நாங்கள் விரும்பியோ விருப்பாமலோ முக்கியமாக எண்பது விதமான சிங்கள வாக்குகள் வந்து அனுரவுக்கு விழும் அனுராக் ஜனாதிபதி ஆவார் ஆனால் அதுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஆளுங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதே நேரம் சஜித் ஐயாவும் கூட கடைசி நேரங்களில் சேர்ந்து ஏதாவது அனுரவுக்கு எதிராக செய்யலாம் அப்படி ஒரு நிலைமை இப்போது போய்கொண்டிருக்கிறான் தெரியும் என்ன மட்டும் நாட்கள் இருக்குன்னா பார்ப்போம் அனுரவம் தனியாகவும் அனுரவ் தனியாகவும் ரணிலும் சஜித் ஐயாவும் வந்து உண்டாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்பவும் இல்லாமல் இல்லை சரிதானே ஆனால் இருந்தும் அதை தெரிஞ்சு கொண்டுதான் இருந்து முழு சிங்கள உறவினர்களும் வந்து என்ன செய்கிறார்கள் இலங்கை கோடி வந்திருக்காங்க வெளிநாட்டிலிருந்து முழு பேரும் ரெட் கலர் டி ஷர்ட்டை போட்டுக்கொண்டு இறங்குறத நீங்கள் பார்க்கலாம் ஃபிளைட்டில் ஸோ அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா இந்த முறை அனுரவை கொண்டு வரோம் பழைய இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை அனுப்புறோம்

பொது வேட்பாளரான இல்லங்க உண்டு அப்போ நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன் அதோட விஷப்பரிச்சை அதுக்கு என்னால ஏலாது எனக்கு அரசியல் எதிர்காலம் வந்து இதுக்குள்ள போய் என் தலையை கொடுக்க இயலாது நீங்கள் தர வந்து இருபது கோடிக்கு இந்நாள ஏழாண்டு கிளியராக சொல்லிட்டேன் சொன்ன பிறகுதான் அது வந்து ஒருத்தரும் இல்லாமல் கடைசியா சிறீரனை நிப்பாட்ட பாட்டு வழிபட்டு சிறீரன் ஐயாவும் போயில மற்றவர்கள் கண்ட விக்னேஸ்வரன் ஐயாவும் போயில எல்லாருமே பிறகு சொன்ன பிறகுதான் அரியணேந்திர நான் இது கடைசி ட்ரை வந்துட்டு தான் எங்கயாவது போய் தொள்ளாயிரம் பாண்டு போட்டு வந்தவர் அதுதான் உண்மை சரிதானே அதாவது இந்த இந்த எலெக்ஷனோட தான் போய் துளைறேன் தான் இங்கே நிற்க மாட்டேன் என்றுதான் எங்களுடைய மன்னர் அரியணேந்திரனுடைய கோரிக்கை அதுக்கு வந்து பொது கட்டமைப்புல இருந்து சகல வெறும் உத்தேசம் இருக்கிறோம் இந்த சுகாசாக்கள் வெளிநாட்டில் போய் இந்த பிற ஓட் போட வேண்டாம் என்று செய்ய சொல்லுங்கூடாப்பா என்று ட்ரை பண்ணிப்பாது வெளிநாட்டில் காசெல்லாம் ஜெயிக்கணும் இன்றைக்கு ஒரு தகவல் வந்திருக்க ஒரு முக்கியமான அக்கௌரால் ஜுஎஸ்ஏலன்னு சொல்லியிருக்கிறா இவருக்கு காசு இல்லையாண்டு யாருக்கு தமிழ் வேட்பாளருக்கு வந்து காசு இல்லை என்றதால காசு சேர்க்கறதுக்கு வந்து இன்றைக்கு ஏதோ பாபிக்கு பார்ட்டி ஒன்று யூஎஸ்ஏல போடினவாம் சரி நல்ல விஷயம் நான் சொல்ல வரேன் என்றால் இப்ப இருக்கிற நிலைமையில அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க சிங்கிள் இஸ் சிங்கலீஸ் தேவ் டிசைட் கம்ப்ளீட்லி தேர் கோயிங் டு ஓட் ஃபார் அனுர ஸோ இந்த டைம் தமிழாக்கள் முக்கியமா முடிவெடுக்க வேண்டிய நேரம் நான் என்ன பேருங்கண்ட சோபிஷன் கதை கருத்தையும் வந்து ஓரளவுல ஒத்து போறேன் நீ சொல்றது சரியா பூ ஆனா எங்களுக்கு அந்த ஒரு இனம் இருக்கு ஒரு அடையாளம் இருக்கு நாங்கள் கூட ஆனா என்ன கவலைண்டா என்ன ஒரு அஞ்சாறு நாள்ல எங்களோட புது வேட்பாளரே தான் விலகுறன் என்று சொல்லி பட்டியலை வேண்டிக்கொண்டு போகக்கூடிய சாத்திய கூறுகள் இருக்கின்றது என்று சொல்லி கொள்ளுறார்கள் நான் இந்த வீடியோ போட்டாப்புற இவர் லேடா எனக்கு சந்தோஷம் ஆனா அவர் அப்படி போயிட்டாருண்டா அவர் எனக்கு இல்ல எல்லா தமிழருக்கும் முதுகுல உலகத்துல தமிழ் தேசிய கூட தானே யாரும் சோ அவர் எல்லாருக்கும் குத்து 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 அந்த குத்தி கடைசியா எங்களுக்கு குத்துற இந்த குத்து தான் அந்த பொது வேட்பாளர் வந்து கடைசி நேரத்தில் வந்து தான் விலத்திறன் என்ற ஒரு கதை அந்த கதை வெறுமை இருந்தால் நாங்கள் யாருக்கு ஓட் போடணும் அப்போ தான் பிரச்சனை அப்போ எங்க ஓட் முழுக்க அனுரவுக்கு போகணும் படித்தவன் புத்திசாலி மண்டை கிழம ரஜிஃபார்ம் இல்லாமல் களிமண் இல்லாமல் இருக்கிறவங்க முழுக்க இருக்கு விளங்கும் அர்ச்சனா ராமனான் என்னத்தை சொல்கிறான்ண்டு சஜித்தையும் நாங்கள் போய் பார்த்து நாங்கள் அவரை அக்செப்ட் பண்ணி பார்த்துனாங்க பட் இஸ் அ எனது மெஜோரிட்டி அதாவது வந்து பெருமான் மீனத்தின் இன்னொரு வடிவம் அவ்வளவுதான் சரிதானே ஆனால் அனுரவும் அதே தான் ஆனால் அனுர வந்தா இருநூற்றி இருபத்தஞ்சும் இல்லாம போகும் அந்த இருநூற்றி இருபத்தஞ்சும் இல்லாம போய்க்குள்ள எங்கள்ட பதினஞ்சும் இல்லாம போகும் எங்கள்ட பதினஞ்சோ பதினோளோ இத்தனை இருக்கோ தெரியாது சவங்கள் செத்து கொண்டு செத்தும் போச்சு அதெல்லாம் இல்லாம போகும் இல்லாம போனால் புதுசாக கொஞ்சம் பேரை போடுவோம் புது அரசியல் ஸ்டார்ட் பண்ணுவோம் என்னமா ஆக்கள் டிசைட் பண்ணியில் நானும் சீனா மாரணும் மட்டும்தான் இருக்கிறோம் அதை விட மென்னாரில் ரெண்டு பேர் சூஸ் பண்ணியிருக்கிறோம் இருந்தும் இப்போ ஒரு ஒரு ஆள் வந்து நாங்கள் திங்க் பண்ணியிருக்கேன் சூஸ் பண்ணுவோமாண்டு இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் ரங்கோணும் அப்போ நீங்கள் ஏன் படித்தாள் நீங்கள் அதாவது உங்களுக்கு நல்ல பேர் இருக்கிறாங்களே என்ன எனக்கு இன்பக்ஸ் ப இன்பாக்ஸ் பண்ணக்கூடாது நான் பாலிமையில் நிற்க போகிறேன் மஸ்ட் என்னெண்டா என்னோட வயசு கூட இருக்கக்கூடாது எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஸோ என்ன விட வயசு குறஞ்சா தான் இருக்கணும் யாராவது இருந்தால் கேம்பஸ் படியலாக இருந்தாலும் பரவாயில்ல ஸ்கூல் டீச்சராக இருந்தாலும் பரவாயில்ல எல்லா சமூகமும் ஒத்துநீந்து அது முஸ்லீமாக இருக்கட்டும் தமிழனாக இருக்கட்டும் சிங்களவனாக இருக்கட்டும் இந்த கட்சியில் சேரலாம் நாங்கள் ஒரு ஒரு நாளுமே ஒரு பெரிய கட்சியில் போய் சேர மாட்டோம் என்று டிசைட் பண்ணியிருக்கோம் நானும் மாகிரும் பட் அது கன்ஃபார்ம் இல்லை சின்ன ஒரு தோட்ஸ் எங்களுக்கு கொண்டு ஒரு தனி கட்சி அமைப்போம் அந்த தனி கட்சியில் தான் கேட்போம் அப்போ எல்லோரும் சொல்கிறது நீ எங்கே இப்படி சொல்லிக்கொண்டிருக்காய் சொல்லிக்கொண்டிருக்காண்டு இப்போ நான் செய்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கோம்மெண்ட் தேவையுமில்லை சொல்லாதால் நீங்கள் பேசுகிறதால நான் சொல்ல போகிறதும் இல்லை உங்களுக்கு விளங்கியிருக்குமான்னு நினைக்கிறேன் இப்போ கடைசி நேரத்தில் எங்களோட அண்ணன் எங்கள்ட்ட எங்களை துருவம் செய்வாராக இருந்தால் அவரையும் அண்ணா பாய் டட்டான்னு சொல்லிவிட்டு நாங்கள் அன்றாக்கு போட வேண்டிய தேவையோண்டு வரும் அப்படி அவர் கடைசி வரைக்கும் நிற்பாராக இருந்தால் அவருக்கு எங்களோட ஓட்டு இருக்கும் அவர் கடைசி நேரத்தில் எனக்கும் முதுகுலகத்துவம் எந்த வரைக்கும் ஒரு இல்லை எனக்கு ஒரு தேங்க் கூட பண்ணையில் நான் சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு பலனை உத உதவி செய்ய பலனை எதிர்பார்க்குற இளை பூ அதுதான் ராமநாண ஸ்டைல் நவா நவான்க்கு தெரியும் ரமண என்ன எல்லாரோடையும் கொம்பையாக கொம்ம பார்த்து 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 பேச்சு ஒன்றியால் இனி என்னையும் என்னோடய கொம்பையாக பண்ணுங்கோ லண்டன்னாண்ணா அட என்ன நீங்கள் ஐடென்டிஃபை அதாவது அனுமானிக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் ராஜா வாய்ப்பே இல்லை இப்போதைக்கு நான் சொல்கிறேன் உங்களோட தேர்தலில் நிற்கிறபடியாக சங்குக்கு முதல் வாக்கு இரண்டாவது வாக்கு தசா நாயக்கு ஆனால் சங்கு விட்ரோ பண்ண வேண்டாம் தமிழனுக்கே குத்துரோட குத்து அது போகிற நாங்கள் எலக்ட்ரி ஓட்டிங் போட போகாமல் இருக்கலா அது நாங்கள் அனுரவு போட்டு நாங்களும் அன்ரோட நிற்கிறோம் ஊழல்களுக்கு எதிரானவர்கள்ன்றதை காட்ட வேண்டி இருக்கும் அவ்வளவுதான் அப்போது ஜோசிபிள் அனுரவோட எண்ணப்பு டீல் என்று அன்றரோட நிற்கிறவனை தான் பார்த்து கொண்டிருக்கான் வேல் முருகநாதன் துவாரகன் டேய் எனக்கு ரீல் இருக்கா இல்லையாண்டு நீயே சொல்லு தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அச்சுனா எம்எஸ் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி